ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, அடுத்த இரண்டு மணி நேரத்தில் உன் வாழ்விற்கான வெற்றி செய்தி உனக்கு கிடைத்துவிடும். உனக்குள் இப்பொழுது எல்லாம் ஒரு தன்னம்பிக்கை பிறந்திருக்கின்றது. முன்பிருந்தது போல உன் மனம் பலவீனமாக இருக்கவில்லை. பலத்தை நிறைவாகவே பெற்றுவிட்டது. அந்த அளவுக்கு சோதனைகளை சந்தித்து அது கற்றுக் கொடுத்த பாடங்களை கற்றுத் தேர்ந்திருக்கின்றாய் என்றுதான் சொல்ல வேண்டும். போதும் நீ பட்ட அவஸ்தையும் வேதனையும் அத்தனைக்கும் முடிவை கொடுத்து விட்டேன். இனியும் உன் வாழ்க்கை இப்படியே நரகத்திலேயே செல்வது போல இருக்காது. சொர்க்கமான வாழ்க்கையை பூலோகத்திலேயே நீ அனுபவிப்பாய். அதற்கான வழிகளை இந்த முருகன் நான் செய்து விட்டேன். உன்னுடைய சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக மாறும்படி அத்தனை நிலைமையையும் மாற்றிக் கொடுத்திருக்கின்றேன். சிறிது சிறிதாக உன் பிரச்சனைகள் அனைத்தும் குறைவதை கண் முன்னாலே நீயே பார்ப்பாய். வாழ்க்கையின் மேலிருந்த நம்பிக்கையை இழக்கக்கூடிய நிலை ஏற்பட்டது, ஆனால் இழந்துவிடவில்லை. போராடி போராடி சோர்ந்து போயக்கூடிய நிலை ஏற்பட்டது, ஆனால் சோர்ந்து போகவில்லை. ஓய்ந்து போக வேண்டிய நேரம்தான், ஆனால் எழுந்து அமர்ந்து விட்டாய். எந்த ஒரு அவசரமும் இல்லாமல் நிதானமாக வெற்றியை பெற தயாராகிவிட்டாய். நிம்மதியாக உறங்கி எத்தனை நாட்கள் ஆயிற்று? கவலைகளோடே எத்தனை நாள் உறங்கி அரைகுறை தூக்கத்தோடு எழுந்திருக்கின்றாய். விடியும் பொழுதும் பிரச்சனையில் சந்தித்திருக்கின்றாய். அடுத்த நொடியே என்னை நினைத்து முருகா என்னப்பா இதெல்லாம் என்று கேட்டாயல்லவா? என் அன்பு குழந்தையே, அதற்கு எல்லாம் பதில் சொல்லத்தான் வந்திருக்கின்றேன். நீ என்னை முழுவதுமாக நம்பி விட்டாய். உனக்கான நல்ல நேரத்தை நான் இனி உருவாக்கி கொடுப்பேன். என் பிள்ளையாகிய நீ நான் இருக்க பயம் எதற்கு என்று என்னுடைய வாக்கியத்தை எப்பொழுதும் மனதில் வை. என் மேல் முழு நம்பிக்கை இருக்கும் பொழுது உன் மனதில் எப்பொழுதும் பயம் என்ற ஒன்று இருக்காமல் பார்த்துக்கொள். நம்பிக்கை எப்பொழுதும் தளர்ந்து விடாமல் பார்த்துக்கொள். எதை செய்த பொழுதிலும் நம்பிக்கையோடு செய். மனம் ஒப்பாமல் செய்வதால் தான் அது கடினத்தில் முடிகின்றது, தோல்வியில் முடிகின்றது. நிறைவேறுமா என்ற கலக்கத்தோடு செய்வதால் தான் ஏமாற்றமும் மிஞ்சுகின்றது. என்னை ஏன் முழுமையாக நம்ப மறுக்கின்றாய்? நீ செய்யும் செயல்களில் உன் பின்னால் இருந்து செயல்படுவது நான் தான். உன்னை இப்படியே கஷ்டப்படவே நான் விட்டுவிடப் போவது இல்லை. கற்க வேண்டிய விஷயங்களை கற்றுக் கொடுத்து வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டியவைகளை நீ ஒழுங்காக பின்பற்ற வேண்டும் என்று அத்தனையும் நடந்தது. என்னுடைய எண்ணங்கள் ஈடேறிவிட்டது. இனி அத்தனை சந்தோஷமும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. எவ்வளவு நாள் நீ தனியாக அழுதிருப்பாய்? ஏன் நம் வாழ்க்கை இப்படி துன்பத்திலேயே சென்று கொண்டிருக்கிறது? பிறர் மதிப்பது இல்லை, பிறர் நம் சொற்களுக்கு மதிப்பு கொடுப்பது இல்லை, நம் நிலை தாழ்வாக இருக்கின்றதோ என்று நீயே தப்பு கணக்கு போட்டு கொள்ளாதே.
எந்த ஒரு விதத்திலும் உன் நிலை பிறரோடு ஒப்பிடுகையில் தாழ்வடையவில்லை. நேர்மையை கடைபிடிக்கும் உன் நிலை எப்படி அநீதிக்கு வழிவகுப்பவர்களோடும் ஒப்பிட்டு பார்க்கின்றாய்? நீ ஒப்பிட்டு பார்த்து உன்னை நீ நொந்தும் கொள்கின்றாய். இது சரியா? நேர்மையை கடைபிடிப்பது சரியா? அநீதிக்கு ஒத்துழைப்பவர்கள் சரியானவர்களா? அவர்களோடு ஒப்பிட்டு உன்னை நீ தாழ்த்தி கொள்வது எந்த ஒரு விதத்திலும் நியாயமானது அல்ல. நீ உன்னை அவர்களோடு ஒப்பிடுவதே முதலில் தவறு. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் அவரவர்களுடைய கர்ம வினைகளின்படி சென்று கொண்டிருப்பதால் ஒருவருடைய வாழ்க்கையை மற்றவரோடு ஒப்பிட்டு பார்த்து நொந்து கொள்ளவே கூடாது. எல்லோரும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு கஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் கூட அனுபவித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். கிடைத்தது போதும் என்று மனநிறைவோடு வாழ்பவர்கள் சிலர், எல்லா நன்மைகளும் உடனே கிடைத்துவிட வேண்டும் என்று நினைப்பவர்கள் சிலர், இறைவனின் அருளால் கிடைக்க வேண்டியது சரியாக நேரத்தில் தாமதமாகாமல் கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு வாழ்பவர்கள் சிலர், எதிர்பார்த்தது இப்பொழுது கிடைக்காது, நாம் தான் அதை தேடி செல்ல வேண்டும் என்று ஏதோ ஒரு வழியை பின்பற்றி குறுக்கு பாதையில் சென்று அதை பெற்று அதை நிலையில்லாமல் இழந்து இருந்ததையும் விட்டு வாழக்கூடியவர்கள் சிலர். இப்படி ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு வகையில் இருக்கையில் யாரோடு உன்னை நீ ஒப்பிடப் போகின்றாய்? என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை உனக்கானது. அது ஒரு தனி பாதை. யார் பின்னாலும் நீ செல்ல வேண்டாம். யாருடைய கொள்கையையும் நீ பின்பற்ற வேண்டாம். உன் மனசாட்சிக்கு சரி என்று செய்வதை தைரியத்தோடு செய். உன் மனசாட்சிக்கு எது சரி என்று படுகின்றதோ அதை மட்டும் பேசு. அதுதான் உன் நல்வாழ்விற்கு சிறந்ததானதாக இருக்கும். பிறர் அப்படி செய்கின்றார்களே, பிறர் இப்படி சொல்கின்றார்களே என்று அவர்களை பார்த்து நடந்து கொண்டால் அது உன் வாழ்விற்கு ஒத்து வராது. உனக்கென தனி பாதையை உருவாக்கு, உனக்கென தனி அடையாளத்தை நீ பிடி. உன் வாழ்க்கையை நீ தக்க வைத்து கொள்ள வேண்டுமானால், நலமானதாக மாற்ற வேண்டுமானால் அதற்கு நீதான் உழைக்க வேண்டும். உன்னுடைய முயற்சியை உன்னுடைய தனி திறமையால் கொண்டு வா. அதுதான் சிறப்பானதாக இருக்கும். அதற்கு எல்லா வகையிலும் நான் உனக்கு உதவி செய்வேன். உனக்கு தேவையான உதவிகளை உடனுக்குடன் நான் செய்து கொடுப்பேன். எது வேண்டும் என்று உன் முயற்சிக்கு நீ தேவை என்று நினைக்கின்றாயோ அக்கணமே அதை கொடுத்து மகிழ்வேன். அதை நீ பெற்றும் மகிழ்வாய். உன் நிலையை தடுமாற வைக்கக்கூடிய விஷயங்களில் எப்பொழுதும் உன்னுடைய கவனம் இருக்கக்கூடாது. எது உன் மனதை தைரியப்படுத்துகின்றதோ, உறுதிப்படுத்துகின்றதோ, நல்வழிப்படுத்துகின்றதோ அதன் பின்னால் நீ செல்வது தவறல்ல. உன்னை நிலை தடுமாற வைக்கக்கூடிய நபர்களுடைய பேச்சுக்களை சிறிதும் காதில் வாங்கி கொள்ளாதே. உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்று பேசுபவர்களுடைய பேச்சையெல்லாம் சிறிதும் நீ பெரிதாக எடுத்து கொள்ளாதே. உன்னை இந்த நிலையிலிருந்து அழகாக மீட்டெடுத்து காப்பாற்றி கொடுக்க நான் இருக்கின்றேன். உன்னை எல்லோர் முன்னிலையிலும் சந்தோஷமாக வாழ வைப்பதை நான் கடமையாக கருதுகின்றேன்.
உன்னுடைய நிலையை பார்த்து பிறர் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தை நான் உயர்த்தி தருவேன். உன்னுடைய காரியங்கள் அத்தனையும் வெற்றி பெற நான் உனக்கு உதவி செய்வேன். உன் குழப்பங்கள் அத்தனையும் தீர்ந்துவிடும். உன் வாழ்விற்கான இன்ப நிலை ஆரம்பமாகிவிடும். நல்ல நேரத்தை உருவாக்கி விட்டேன். துன்ப நேரங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. எல்லோரிடமும் அன்பாக மட்டும் இரு, உண்மையாக இரு, நேர்மையாக இரு. எல்லா விஷயங்களையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நல்ல எண்ணங்கள் முழுமையாக உன்னிடத்தில் நிறைந்திருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய பயம் உனக்கு வேண்டாம். எல்லா நன்மைகளும் தான் உனக்கு கிடைக்கும். பிறர் உன்னை துன்பப்படுத்தினாலும் நீ அவர்களை கண்டு கொள்ளாமல் சென்று விடு. பிறருக்கு நீ நல்லதையே நினை, உனக்கு நல்லதுதான் நடக்கும். உன் அப்பன் கந்தன் நான் உனக்கு என் நேரமும் துணை இருக்கின்றேன். உன் வாழ்விற்கான மகிழ்ச்சியை நான் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய மனதின் விருப்பத்தையெல்லாம் நான் நிறைவேற்றி கொடுத்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய மனநிலையை நீ ஒரு நிலைப்படுத்தி வை. மனம் இங்கும் அங்கும் அலைப்பாயாதவாறு ஒரு நிலைப்படுத்து. உன் மனதிற்குள் வந்து நான் பேசுவேன். அவ்வழி சென்று உன் வாழ்க்கையில் நீ வெற்றி காண்பாய். உன் வாழ்க்கையில் இதுவரை நீ சந்தித்த பயணம் வேறு, இனிமேல் நீ மேற்கொள்ளப் போகும் பயணமே வேறு. அது வெற்றிக்கான பயணமானது. முழு நிறைவான வாழ்க்கையை சந்தோஷமாக வாழக்கூடிய பாதை அது. நிம்மதி அத்தனையும் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய உடலும் மனமும் பூரிப்படையும். மெய் சிலிர்க்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தும் நிகழும். என்னை நீ நம்பி இருக்கின்றாய். உன்னை நான் எல்லா வழியிலும் காப்பாற்றுவேன். வாழ்விற்கு தேவையான இன்பங்களை அள்ளி அள்ளி கொடுத்து மகிழ்வேன். நல்லது நடக்கும்.